சின்னபாளேத்தோட்டம் பழையூர் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ பாதாள மாரியம்மன் ஸ்ரீ மகா புள்ள முனியப்பன் ஆலயம் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் சின்னபாளேத்தோட்டம் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பாதாள மாரியம்மன் ஸ்ரீ மகா புள்ள முனியப்பன் ஆலய கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இவ்விழா ஆனி 4ஆம் நாள் 18/6/2025 புதன்கிழமை காலை 9 மணிக்கு கும்பாபிஷேக சுப முகூர்த்த கால் நடுதல், கங்கணம் கட்டுதல், முளைப்பாறை போடுதல் நடைபெற்றது. அன்று முதல் 9 நாட்கள் முளைப்பாறை இட்டு விரதம் இருந்து கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், விநாயகர் துதி மற்றும் காலை 7 மணிக்கு கங்கை தீர்த்தம், சங்கரம் தீர்த்தகுடம் முளைப்பாறை எடுத்து தாரை தப்பட்டை முழங்க முக்கிய வீதிகளின் வழியாக கோவிலை வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து ஆனி மாதம் 13ஆம் நாள் 26/6/2025 வெள்ளிக்கிழமை அன்று 108 வேத மந்திரங்கள் முழங்க புண்ணிய தீர்த்தம் விமான கோபுரத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் கலசத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தலைமை சின்னபாளேத்தோட்டம் பழையூர் பெருமக்கள் தலைமையில் நடைபெற்ற விழாவிற்கு முன்னிலை ஊர் கவுண்டர் பெரியசாமி, ஊர் தர்மகர்த்தா அன்பு சின்னராஜ் தனபால், ஸ்ரீ பாதாள மாரியம்மன் ஆலய பூசாரிகள் சிதம்பரம் சின்னராஜ், ஸ்ரீ முனியப்பன் ஆலய பூசாரி வேடியப்பன், நிர்வாகிகள் கண்ணன், நாகராஜ், செல்வ கணபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர் KP Munusamy, Krishnagiri சட்டமன்ற உறுப்பினர் அசோக் குமார், ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் TM Tamilselvan, PMK Krishnagiri கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜசேகர், மாவட்ட கழக பொருளாளர் சுந்தரவடிவேல், மத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் நரேஷ்குமார், ஒன்றிய கழக செயலாளர் திருமால், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் விமலா வேலாயுதம், PMK மாவட்ட துணை செயலாளர் பன்னீர்செல்வம், பாளையத்தோட்டம் பஞ்சாயத்து ஊர் கவுண்டர் வைத்திய கவுண்டர், பஞ்சாயத்து தர்மகர்த்தா அன்பு, பஞ்சாயத்து மந்திரி கவுண்டர் குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் பழையூர் பாளையத்தோட்டம் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.